பொறுப்புகளை என்ன செய்வது? பொறுப்புகளை தட்டி கழிக்காதீர்கள், தப்பி ஓட பார்க்காதீர்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு மன அமைதி கிட்டாது. அதிகமான கவலைகள் தான் உங்களை சேரும். ஏனெனில் உங்களது கடமைகளை நீங்கள் தட்டி கழிக்க பார்க்கிறீர்கள் என்ற எண்ணமே உங்கள் மனதை அரித்து ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் கொஞ்சம் அமைதியையும் இல்லாதாக்கிவிடும். இதைவிட உங்களால் முடிந்த மட்டும் திறமையுடன் உங்களது பொறுப்புகளை நிறைவேற்ற பாருங்கள். ஆனால் ஒன்றை முக்கியமாக இங்கே மனதில் கொள்ள வேண்டும். நான் செய்கிறேன் என்ற ஆணவத்துடன் தினமும் மேலும் மேலும் புதிய பொறுப்புகளை கூட்டிக் கொண்டே போகக்கூடாது. சாதாரண நடைமுறையில் இதை வம்பை விலைக்கு வாங்குவது என்று பொருள்படும். இதற்கு மாறாக உங்களது பொறுப்புகளுக்கு ஏற்ற உங்களது புற வேலைகளை மென்மேலும் குறைத்து கொள்ளுங்கள். அதிக நேரத்தை பிரார்த்தனை, சிந்தனை மற்றும் தியானத்தில் செலவிட விருப்பம் கொள்ளுங்கள். மனமே இல்லாததாகும் பொழுதுதான் பூரண திருப்தி கிடைக்கிறது. மனம் என்பது எண்ணங்களின் குவியலே. எண்ணங்கள் என்றால் சலனம். செயல் குறைய குறைய எண்ணங்களும் குறையும். எவ்வளவுக்கு எவ்வளவு எண்ணங்கள் குறைகிறதோ அந்த அளவுக்கு மன அமைதி அதிகரிக்கும். எண்ணமின்மைதான் பூரண அமைதி நிலவும் உயர்ந்த நிலையாகும்.
சுவாமி சிவானந்தர் எழுதிய மன அமைதி பூங்காவிற்கு ஒரு நல்வாழ்க்கை பாதை என்ற இந்த சிறிய நூலின் ஃபுல் புக்கு வீடியோ லிங்க்கு இங்கே இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆன்மீகத்தில் உள்ள அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல். நன்றி, வாழ்க வளமுடன்.